Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு ஹெல்த்தியான ரெண்டு வகையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுவும் லஞ்சுக்கு நம்ம டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி. அதில் ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை வச்சு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா muttai sukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ரெசிபியுமே எல்லாருமே புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட செஞ்சிடலாம். ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது, அதாவது lunch combo எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறமா மறுபடியும் அதில் நம்ம தண்ணி சேர்த்து தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த பருப்பு மட்டும் இப்போ ரெடியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸான தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து என்னென்னா நல்லா ஒரு சாஃப்டாக, அதாவது என்னென்னா வேக வைக்க போகிறோம் 2 விசில் வச்சு. அதாவது நல்லா வந்து சாம்பாருக்கெலாம் வேக வைப்போம்ல அந்த மாதிரி. அது வெந்துட்டுருக்க டைங்களில் முருங்கைக்கீரை வந்து நான் என்னோடய கை பிடிச்சோடைய அளவுக்கு 1.5 கை பிடிச்சோடைய அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம். கீரையில் வந்து நம்ம பொரியல் பண்ணுவோம், இல்லைன்னா பருப்பு சேர்த்து குழம்பா பண்ணுவோம், இல்லை கார குழம்பு செய்வோம், சட்னி செய்வோம், துவையல் செய்வோம், எல்லாமே செய்வோம். அதை ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே செய்யலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி சூப்பரான ரசம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ 2 கிளாஸ் வந்து தண்ணி வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த கீரையை வந்து அதில் சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்கறதுனால அந்த கலர் வந்து மாறாமல் நமக்கு பச்சை பச்சேன்னு கிடைக்கும். அதுக்கு முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், வெள்ளை சர்க்கரை. அதை சேர்த்து நம்ம வந்து பண்ணும்போது அந்த பச்சை கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் மட்டும் இதை கலந்து விட்டுறணும். இதை வந்து நம்ம ஒரு பாதி அளவுக்கு தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும், நமக்கு ஒரு கசப்பு தன்மை மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இதை நம்ம வந்து இன்னும் ரசமாக்குறதுனால நிறைய வேலை இருக்குது இதில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணியோட கலர் வந்து கீரையோட கலராக மாறிடுச்சு. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நான் அப்படியே ஆற வச்சிடுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ காஞ்ச மிளகா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். குருமிளகும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி அதையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பொரியட்டும். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நான் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கரெக்டான அளவில் நம்ம சேர்க்கும்போது இது எல்லாமே எந்த அளவுக்கு நமக்கு பொரியணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக பொரிஞ்சிரும். நமக்கு அந்த டேஸ்ட்டு நமக்கு முழுமையாக கிடச்சிரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதே சூடில் சேர்த்துறாம கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை அரைச்சிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வந்து வேக வச்ச கீரையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு பொடி மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். தண்ணி ஊற்றி அரைக்க மாட்டோம். நம்ம சீரகம் மிளகு எல்லாத்தையும் அதை வந்து ஒரு வேறு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு 2 விசில் வச்சு வேக வச்ச தக்காளி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே பொரியட்டும். பொரிய விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கடுகெல்லாம் நல்லா வெடிக்கும்போது ஒரு 6 பூண்டு பற்களை தோலோடவே நல்லா தட்டிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ரசம் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுறேன். இப்போ நமக்கு அந்த பூண்டோட அந்த வாசனை நமக்கு நல்லா வந்து உணர முடியும். அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்குறதுனால. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்ததில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து தான் நான் வந்து பருப்பு வேக வச்சுருந்தேன். இதில் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். ரசம் அப்படின்னாலே நம்ம பெருங்காயம் சேர்த்து தான் நல்லாவே பண்ணுவோம். அதில் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாமே எண்ணெயில் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதில் பாதி அளவுக்கு மட்டும்தான் நான் புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். புளி தண்ணி ரொம்ப சேர்க்கல. அந்த வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப புளிப்பாக இருக்காது. அதுமாதிரி புளி தண்ணியும் கம்மியாக தான் சேர்க்குறேன். அது சேர்த்ததுக்கப்புறமா வேக வச்ச பருப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். கொஞ்சம் லேசாக நமக்கு அந்த சூடு வரும்போது நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு, மிளகாய், அதுக்கப்புறம் சீரகம்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் நல்லா லேசாக கொதிச்சு வரும் பாருங்கள். அந்தளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு வர வரைக்கும் விடுங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வேக வச்சு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நம்மளோட கீரை, அதான் சேர்க்க போகிறோம். இப்போ இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன வந்து அதில் சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த கீரையை வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக ரசம் இருக்கணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இந்த கீரை ரசம் வந்து ரொம்ப வந்து ஓவராக தண்ணி, நார்மல் தண்ணி ரசம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒரு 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 கெட்டியான ரசம் மாதிரி தான் இருக்கும். சாப்பிடும்போது சாதம் கூட சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் சூப் மாதிரி சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், ஒரு கிளாஸில் ஊற்றி சாப்பிட்றதா இருக்கட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் இருக்கும். நம்ம இப்படியே அதை விட போகிறதில்ல. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு ரசம் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ரசம் பக்குவத்துக்கு வந்துடும். அந்த டேஸ்ட்டும் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமும் நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி சேர்த்துட்டு லேசாக நல்லா நுர கூட்டி கொதி வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். நம்ம வந்து கீரை வந்து அந்த சர்க்கரையெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிருந்தனால உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நான் வந்து எந்த ஃபில்டரும் கொடுக்கல, பச்சை பச்சைன்னு நல்லா இருக்கும் ரசம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நேரம் வரைக்கும் லைட்டாக ஒரு நுர கூட்டி கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். நான் வந்து கலந்து விட்டு கலந்து விட்டுட்டு தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு எனக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு பாதி அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தேன், ரொம்ப வந்து முழுமையாக உப்பு சேர்க்கலை. கீரை ரசம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எதுவுமே நான் ஒரு பாதி அளவுக்கு தான் உப்பு சேர்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து தேவைப்பட்டால் போட்டுக்குவேன். ஏன்னா உப்பு அதிகமாக வந்து சேர்க்காம நம்ம வந்து இப்போ இதுலேருந்து குழந்தைங்களுக்கு சரி பழக்கப்படுத்தணுன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா திடீர்னு அந்த டேஸ்ட் அவங்களுக்கு மாற முடியாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நுரக்கூட்டி கொதிச்சு வரும்போது ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாப்பாட்டு கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரசம் சாப்பிட்ட ஃபீலும் வரும். அதில் முருங்கைக்கீரையோட நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, இரும்பு சக்தியெல்லாம் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். நல்ல ஒரு கால்சியம் கிடைச்ச மாதிரி இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு மாதிரி உங்களுக்கு டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு ஒரு சூப் மாதிரி குடிங்க, அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்கும். இதை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரசம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு சாதம் கூட போட்டு சாப்பிட்றத விட எனக்கு கிளாஸில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் சாப்பிட போகிறேன், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா muttai sukka ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் உங்க கூட கண்டினியூவாக நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா muttai sukka பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் கடலை மாவு, 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து ரொம்ப தண்ணி ஆகிடாமல் கெட்டியான பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு, உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க, சரியாக போயிடும். இப்போ இதில் muttai உடச்சிட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நான் சேர்த்துருந்த கடலை மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்புக்கு நான் 3 muttai சேர்க்குறேன். கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி உப்பு, அதுக்கப்புறம் காரம், மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா muttai கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு கொடுக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கடலை மாவு கூடவே இந்த muttai இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்க போகிறோம். இது ஈக்குவலாக இருந்தால் தான் அது வந்து நமக்கு இந்த ஈவனாக நமக்கு வரும். இல்லைனா ஒரு இடத்துக்கு muttai ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல கடலை மாவு மட்டும் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு நம்மளால் பண்ண முடியாது. அதுக்காக எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து அடித்து எடுத்துக்கணும். அது உங்களோட கையில் தான் இருக்குது. நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து பட்டர் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், அதுவும் சூப்பராக வரும். எதுக்குன்னா நமக்கு வந்து இதை வந்து வேக வச்சு எடுக்கும்போது அடியில் வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் இதை அப்ளை பண்ணுறோம், வேறு ஒரு டேஸ்ட்டுக்காகவும் கிடையாது. இதை இந்த மாதிரி அந்த எண்ணெய் அப்ளை பண்ண பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்காச்சு. மாற்றிட்டு இதை நம்ம வேக வைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறேன். நீங்கள் நார்மலாக பாத்திரத்தில் கீழே சால்ட்டெல்லாம் போட்டு கேக்கெலாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சும் வேக வச்சுக்கலாம். கீழே மட்டும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு அப்படியே வந்து இன்னொரு மேலே ஒரு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இது ஒரு 3 மினிட்ஸ் to 5 மினிட்ஸ்க்குள்ளே குக் ஆகிடும். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணியை அதுக்கப்புறம் சிம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான நமக்கு ஒரு சேஃப்க்கு வந்துடும். இதை வந்து உங்களுக்கு விருப்பம் போல் குட்டி குட்டி பீஸால் கொஞ்சம் பெரிய பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ஒரு குட்டி குட்டியான ஒரு பீஸ் பன்னீர் சைஸுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட பன்னீர் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்தால் பன்னீர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். அது சாப்பிடும்போதும் அந்த பன்னீர் டேஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து குழந்தைங்க முட்டை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க பன்னீர் நினச்சிட்டே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து வேக வைக்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சூப்பராக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு வேலை ரொம்ப ஈஸியான வேலையாக தான் இருக்கும். இப்போ இதை எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கையில் அப்படி அமுத்தினாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிற அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி அமுத்துனோம்னா அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி இதை ஆற வச்சு தான் நான் வந்து கட் பண்ணேன். நல்லாவே வந்து ஆறிடுச்சு. அதனால இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து மசாலாவுக்கு ஒரு கடை ரெடி பண்ணுறதுக்கு கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி சைஸ் வெங்காயம் மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி விடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கலாம். அடுப்பை நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாயை கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இதோட காரம் கொஞ்சம் தான் இறங்கும், ஆனால் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நான் அடுத்து சேர்க்க போகிறது வந்து மட்டன் மசாலா சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வந்து நெய்யில், அதாவது நெய்யில் சாரி எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பேன். ஒரு நிமிஷம் கொடுப்பேன். அந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மட்டும் அது வேகட்டும். ரொம்ப டைம் எடுக்காது. அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் லைட்டாக போகிற அளவுக்கு மட்டும் நான் கலந்து விட்டு கொதிக்க வைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம அடுத்து வந்து வேக வச்சுருந்த முட்டையெல்லாம் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மறந்துடாமல் உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். முட்டையில் வந்து உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கேன். அதனால் இதில் சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த மசாலா எல்லாமே இது கூட நல்லா ஒட்டிக்கும். ஒட்டிட்டு இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் தூவிக்கலாம். கொத்தமல்லி இருந்தாலும் கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா இருந்தாலும் புதினாவும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வெறும் கொத்தமல்லி மட்டும்தான் மேலே போட்டுவிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் மட்டும் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக நீங்கள் பெப்பர் பவுடர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இல்லைன்னா நான் வந்து மல்லி, அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, குருமிளகு இதெல்லாம் வந்து பொடி பண்ணி லைட்டாக மேலே தூவிக்கிட்டேன். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மிளகு பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சென்று எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சுக்கா. இது பன்னீர் மசாலா மாதிரி இருக்கும் பார்க்குற. சூப்பரான நம்ம சுக்கா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டேன். இது இந்த முருங்கைக்கீரை ரசத்துக்கு கூட மட்டும்தான் நல்லாயிருக்குமா அப்படின்னு கிடையாது. எல்லா ரசத்துக்கு கூட நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட நல்லாயிருக்கும். சாம்பார் சாப்பாடு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒரு அட்டகாசமான ரெசிபி. ரெண்டுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். நிறைய வந்து சட்னிஸ், வெரைட்டிஸ், ஸ்நாக்ஸ்லாம் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். Okay friends, bye.